வணக்கம் உறவுகளே. நான் ரொம்ப நாளாக வீடியோ போடல. ஏன்னா நான் கொஞ்சம் உடம்பு சரியாத வீட்டுக்கு அங்கேயும் இங்கேயும் போயிருக்கிற சூழ்நிலை ஆயிடுச்சு. அதனால தான் வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணாத விட்டுட்டேன். நான் தொழுப்பேலேருந்து திருநங்கை Vinodhini தாங்க பேசுகிறேன். நான் இன்றைக்கி என்னென்னா Ramzan அது மாதிரி ஸ்பெஷலாக வீட்டில் பிரியாணி செய்யலான்னு சொல்லிட்டு நாங்கள் அடுப்பில் செய்யலான்னு ஆசைப்பட்டு இன்றைக்கி தான் பெரிய குண்டானை எடுத்து வெளியில் அதில் கறி படி போனதுன்னு சுற்றி சாம்பல் அழகாக தடவிட்டு குண்டான் நல்லா அடுப்பு போட்டு சுத்தமாக எப்படி செய்யணுமோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் செஞ்சோம். இன்றைக்கி எண்ணெய் நல்லா ஊற்றி அதுக்கேற்ற மாதிரி பட்டை பெருஞ்சீரகம் அந்த லவங்கம்லாம் போட்டு அப்புறம் தேவையான அளவுக்கு வெங்காயத்தை போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கணும். அதுக்கப்புறம் 4 பச்சை மிளகாய் நல்லா கீறி எடுத்துக்கிட்டேன். அதையும் நல்லா போட்டு பொன்னிறமாக வதக்கணும். வதக்குனதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கணும். அதை நல்லா போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு திட்டமான அளவுக்கு தான் எடுத்துக்கினேன். ரொம்ப அதிகமாக எடுத்துக்கினாலும் ரொம்ப காரம் அதிகமாக ஆகிட போகுது சொல்லிட்டு, ஏன்னா காரம் இப்போதைக்கு நான் சாப்பிடக்கூடாது சொன்னாங்க. அதனால நாங்கள் திட்டமாக தான் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் தக்காளி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கிட்டு தேவையான அளவுக்கு நாங்கள் கொஞ்சம் புதினாவும் எடுத்துக்கணும். புதினாவை போட்ட பிறகு கொஞ்சம் மல்லித்தழை ஒரு திட்டமாக அதிகமாகலாம் மல்லித்தழை நாங்கள் எடுத்துக்கல, புதினாவை தான் நாங்கள் அதிகமாக எடுத்துக்கணும். ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா ஜோராக நல்லா சூப்பராக பொன்னிறமாக வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கின்னு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கினேன். அதுக்கப்புறம் அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கூடி கொடுக்குன்னு சொல்லிட்டு நான் வீட்டிலே இது கொஞ்சம் எடுத்து வச்சிருந்த தயிருங்க. நான் அப்பப்போயும் பாலாடை எடுத்து வைப்பேன். அந்த பாலாடையில் இருக்கிற பாலாடை வந்து திரித்து அதை நெய் கொஞ்சம் எடுத்து வச்சுருப்பேன். அந்த நெய்யை தான் நான் இன்றைக்கி ஊற்றினேன். அப்புறம் நல்லா சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா லெக் பீஸாக நான் போட்டு வாங்கின்னு வர சொன்னேன். லெக் பீஸாக வாங்கின்னு வந்து கொடுத்தாங்க. அப்புறம் வீட்டிலே நான் கொஞ்சம் புறம்போது ஊற்றி வச்சிருந்த தயிரை வந்து ஒரு 3 தேக்கரண்டி, அதாவது நல்லா திட்டமான குழிக்கரண்டியில் எடுத்துக்கினேன். 3 கரண்டி தயிர் நல்லா மிக்ஸ் பண்ணி தேவையான அளவுக்கு மசாலாலாம் போட ஆரம்பித்ததுக்கப்புறம் திட்டமான அளவுக்கு என்னென்ன மசாலாவோ அதுக்கு வீட்டில் தயாரித்த ஒரு பிரியாணிக்குன்னு ஸ்பெஷலாக தயாரித்தோம். இந்த பட்டை லவங்கம் அதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து அதை நல்லா பொடி பண்ணி அதுக்கு தேவையான அது பிரியாணிக்குன்னு ஸ்பெஷலாக எடுத்து வச்சிருந்த மசாலா போட்டுக்கினேன். அப்புறம் தனி மிளகாத்தூள், காஷ்மீரி தூள்லாம் கொஞ்சம் போட்டுக்கினேன். அப்புறம் கொஞ்சம் ஜீரகத்தூள் போட்டுக்கினேன். எல்லாத்தையும் போட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி சூப்பராக நல்லா வாசனை வர்ற அளவுக்கு, அந்த ஸ்மெல் போகாத அளவுக்கு, அந்த ஸ்மெல் வர்ற அளவுக்கு, அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிண்டிக்கினேன். உடனே ஒரு லெமன் ஒன்று எடுத்து அதில் பாதி அளவுக்கு மட்டும் தான் புழிஞ்சு ஊற்றிக்கினேன். நான் 3 கப்பு அளவுக்கு தான் அரிசி எடுத்துக்கினேன். அந்த 3 கப்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுக்கினேன் அளந்து ஆல்ரெடி. அப்புறம் அந்த தண்ணியை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொதி வர அளவுக்கு கொதிக்க விட்டுட்டு அந்த அரிசியை நல்லா வாஷ் பண்ண அரிசியை வந்து நல்லா இருத்துட்டு தண்ணி இல்லாத அளவுக்கு சுத்தமாக இருத்து எடுத்துட்டு அந்த தண்ணியை வந்து அந்த அரிசியை எடுத்து அப்புறம் நம்ம கொதித்த தண்ணியில் அதாவது பிரியாணி தண்ணியில் கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தம் கட்டிட்டேன். சுற்றி நல்லா நெருப்பு கட்டிட்டு பாருங்கள், சூப்பராக ஸ்பெஷலாக சூப்பராக வெந்திருந்ததுங்க. நல்லா உதிரி உதிரியாக இருந்ததுங்க. நல்லா கறியும் நல்லா பஞ்சு மாதிரி சூப்பராக வெந்து போயிருந்தது. இன்றைக்கி ஸ்பெஷல் அதுமா ரம்ஜான் அதுமா நாங்கள் இன்றைக்கி நான் ஸ்பெஷலாக செஞ்சு லெக் பீஸோடு நாங்கள் சாப்பிட்டோம். ரைத்தாவும் சூப்பராக செஞ்சுருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்றைக்கி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Hi friend.